இல்ல மாலை போடு. நீங்களும் இதை போடுங்க.
மிஸ்டர் ரவி, சட்டப்படி இந்த நிமிஷம் முதல் நீங்கள் இருவரும் தம்பதிகள். Wish you happy married life.
All the best Ravi.
நில்லுங்க,
முடியாது. யார பார்க்கவோ பேசவோ கூடாதுன்னு சொன்னோமோ அவன் கழுத்துக்கு மாலைய போட்டு என் கழுத்துக்கு கத்தி கொண்டு வந்துட்டான் உன் தங்க.
நான் சொல்றதை கேளுங்க. அந்த கல்யாணத்தினால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
ஆனா அந்த வக்கீலால எனக்கு என்னைக்குமே ஆபத்து. அவன் அழிஞ்சாதான் எனக்கு நிம்மதி. கௌரி, நீயும் நானும் சேர்ந்து வாழணும்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு தான் இன்னும் தாலி பாக்கியம் கிடைக்கல. அவளுக்கு கிடைச்ச அந்த பாக்கியத்தையும் கெடுத்துடாதீங்க.
அவளுக்கு பாக்கியம், எனக்கு படுகொலி. கௌரி, நான் செஞ்சிருக்கிற அந்த பயங்கரத்துல ஒரு துளிய உன் தங்க அவங்க கிட்ட சொன்னா போதும், எனக்கு தூக்கு மேலதான்.
என் தங்கச்சி உங்களை நிச்சயம் காட்டி கொடுக்க மாட்டான். என்ன நம்புங்க. நான் இப்பவே போறேன். உன் புருஷன்கிட்ட எதையும் சொல்லாதேன்னு அவ கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறதான்.
உண்மையை சொல்ல அவ வாயை திறந்தா அதை கேட்கறதுக்கு ரவி இருக்க மாட்டான். அவன் பிணந்தான் இருக்கும். போ.
போறேன் போறேன். மல்லிகா,
அக்கா, அக்கா, மல்லி
மல்லிகா,
அக்கா, என்னை மன்னிச்சிடு. உன் அனுமதி இல்லாம நான் ஒருத்தருக்கு சொந்தமாயிட்டேன். நீ பக்கத்துல இருந்து நடத்த வேண்டிய கல்யாணம் ஒரு அனாதைக்கு நடக்கிற மாதிரி நடந்துச்சு அக்கா.
அழாதே அழாதே. நீ விரும்பினவரையே கணவரா அடைஞ்சிட்ட, அது ஒன்னே போதும். ஆனா
என்னக்கா?
மல்லிகா, நீ ஊமையா இருக்கணும்மா, நீ ஊமையா இருக்கணும்.
என்ன, நான் ஊமையா இருக்கணுமா?
ஆமாம்மா, மகாபலிபுரத்துல நடந்த எதையுமே உன் கணவர்கிட்ட சொல்லிடாதம்மா. அக்கா, உன் புருஷனுக்கு துரோகம் செய்ய சொல்றதா நினைக்காதம்மா. அந்த உண்மைகள் வெளியே தெரிஞ்சா அதனால எனக்கு ஏதாவது ஆபத்து வந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். ஆனா உன் தாலிக்கு ஆபத்துன்னு அத்தான் பயமுறுத்துறாரேம்மா.
சொல்ல மாட்டேக்கா. எந்த உறுதியோடு நான் அந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கேனோ அதை நிச்சயமா மறக்க மாட்டேன்.
சந்தோஷம்மா, நீ 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். மஞ்சளும் குங்குமமும் மங்காம நிலைக்கணும். வாமா வா.
மல்லிகா, கையில பழத்தட்டு, தலையில பூக்கட்டு, இந்த கோலத்தோட உன்னை யாருக்கு வர சொன்னது?
நீங்க என்ன சொல்றீங்க?
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, கொண்டு போய் குப்பை தொட்டியில போடு. பைத்தியமே, நீ பேசினாலே பால் சிந்தும், உன் கன்னத்திலே பழம் இன்னும், உன் மேனியெல்லாம் நறுமணம் வீசும். அதனால்தான் இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டேன். பயந்துட்டியா?
இல்ல, நீங்க பக்கத்துல இருக்கும்போது நான் நிச்சயமா பயப்பட மாட்டேன்.
இது என்ன கண்ணீர்?
நீங்க துடைக்கிறதுக்காக.
நிச்சயம் கண்ணீரை மட்டும் இல்ல மல்லிகா, இந்த கல்யாணத்தால உனக்கு ஏற்பட்ட துன்பம் துயரம் எல்லாத்தையுமே நான் தொடச்சிட போறேன்.
இதை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் வேணும்? பிறவி எடுத்த பலனையே இன்னைக்குத்தான் நான் அனுபவிக்கிறேன். நான் கொடுத்து வைத்தவள் பாக்கியசாலி.
ஆஹா, நீ மிக நன்றாக நடிக்கிறாய்.
என்ன
மேடையில் நீ மட்டும் இனிமே நடனம் நாடகம் இதுல எல்லாம் கலந்து கொள்ளவே கூடாது.
இது கூடவா நீங்க சொல்லணும்? நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
ஆமா மல்லிகா, அந்த கோட்டுக்குள்ளதான் நம்ம கோட்டையை அமைக்கணும். அங்கே அரண்மனை, அந்தப்புறம், ஆடி பாட பளிங்கு மண்டபம் எல்லாமே இருக்கும்.
அப்புறம்
இதையெல்லாம் ஆள ஒரு இளவரசன்.
போதும் போதும்,
ஏன் இளவரசி வேணுங்கறியா?
நிறுத்த மாட்டீங்க?
விளக்குத்தானே?
போங்க.
இதோ.
வேண்டாம் வேண்டாம்.
வெக்கமா?
இல்ல, கோவம். உங்களோட நான் பேச மாட்டேன்.
இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணுமா மல்லிகா? பேச்சே இல்லாத உலகம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து வடக்கி இன்ப உலகம். அங்க போகலாமா?
ஐயோ இல்ல, நீ கழுத்து தெரிவிக்கிற. என்ன கொல்லாத, என்ன கொல்லாத. ஐயோ, விடியாது.
நீங்க என்ன சொல்றீங்க? மறுபடி விளையாடுறீங்களா?
யாரு விளையாடு? நீதான் என்ன பொம்மையாக்கி விளையாடு. நீ யாரு? நீ யாரு?
என்ன சொல்றீங்க?
ஐயோ
என்ன தெரியல, நான் தான் உங்க மல்லிகா தான்.
இல்ல இல்ல, போய் சொல்றேன். இல்ல இல்ல, நீ சிவகாமி, நீதான் சிவகாமி. என்னை ஏமாத்துற. நான் நடத்து நல்லவன் இல்ல.
இல்ல,
எனக்கு அரண்மனை வேண்டாம், அந்த புறம் வேண்டாம், ஐயோ அந்தஸ்து வேண்டாம். தொடாதே, ஆடாதே, நிறுத்து நிறுத்து, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, நீ நாடகம் மேல ஆடு, என் இதயத்து மேல ஆடு, அது தொடுக்கு. ஐயோ, பொடி. கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீ என் நீலாவினுடைய ஆவிதான். நீ இந்த பக்கம் தான் ஓடியாந்தேன், இப்படியே ஓடினேன். கலங்கர விளக்கத்தின் மேல ஏறினேன், உச்சிக்கே போயிட்டேன். ஐயோ ஐயோ, அங்கேருந்து நீலா விழுந்துட்டா, கீழே விழுந்துட்டா. ஐயோ ஐயோ, விழுந்து செத்துட்டா. ஐயோ ஐயோ ஐயோ.
அத்தா, டாக்டர், டாக்டர்,
இப்படிப்பட்ட ஒரு பயங்கர நிலைமை ஏற்படுத்தியும் இவன் நடத்திலிருந்து ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலையே.
டாக்டர், நல்ல சமயத்துக்கு வந்தீங்க.
என்னம்மா?
வாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டார். வாங்க டாக்டர்.
அப்படியா? வாங்க போய் பாப்போம்.
டாக்டர்,
ரவி, என்னப்பா காதலிச்ச பொண்ணு கண்ணு முன்னால் செத்து போனா, செத்த பிறகு வேற நிம்மதியா வாழ விட மாட்டா போல இருக்க.
நீங்க என்ன சொல்றீங்க டாக்டர்?
அந்த நீலாவுடைய நினைவும் பிரமையும் தான் ரவியை பயங்கரமா பாதிச்சிருக்கு. அந்த பாவியாலே அவருடைய உயிருக்கே ஆபத்து வரும் போல இருக்கு.
டாக்டர், டாக்டர் பாருங்க.
நெஞ்சு நெஞ்சு வலிக்குதா? ரவி, தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. நல்ல மருந்தா கொடுக்குறேன். காலம் நம்மளை ஏமாத்தாது, நிச்சயமா ஏமாத்தாது.
அத்தா, சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு எப்படி குணமாகும்?
என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு தொல்லைப்படுத்துறிய? என் சிவகாமி சாப்பிட்டாளா? அவளை கவனிச்சியா?
நீங்க சாப்பிட்டதா சிவகாமி சாப்பிடுவாளா?
என் சிவகாமி சொன்னாளா? உங்ககிட்ட சொன்னாளா? சாப்பாடு இல்ல, விஷம் விஷம். புரியுது, நல்லா புரியுது. நீ என்ன கொல்ல பாக்குற. என் நீலா போன இடத்துக்கு என்னை அனுப்ப பாக்குற இல்ல? போ.
அவ போற இடத்துக்கு என்ன அனுப்ப பாக்குறியா? அதுதான் நடக்காது. அவன் நரகத்துல இருக்காளோ சொர்க்கத்துல இருக்காளோ நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஏன்னா நரகமும் கிடையாது சொர்க்கமும் கிடையாது, எல்லாம் பொய், எல்லாம் பித்தலாட்டம். மல்லிகா, ஏன் பழற? என்ன நடந்துருச்சு? எழுந்து மல்லிகா, நீ பலகாரம் சாப்பிட்டியா? ஐயோ, உனக்கு பசிச்சிருக்குமே. சாப்பிடு.
நீங்க சாப்பிடுங்க.
கணவன் சொல்றதான் மனைவி கேட்கணும். உண்மையான மனைவிக்கு அதுதான் லட்சணம், நல்ல குடும்பத்துக்கு அதுதான் லட்சியம். எங்க சாப்பிடுமா? மல்லிகா, இப்படித்தான் நீலா உணவு ஊட்டி விடுவா. எனக்கு அது அமுதமா இருக்கும். ஏன் மல்லிகா, நீ என் நீலா பாடி கேட்டது இல்லையே? ஆடாடாடா, எத்தனையோ நாள் நான் சாப்பிடாம அவ பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே தூங்கி போயிருக்கேன்.
நானும் பாடுறேன், தூங்குறீங்களா?
ஆஹா, வேண்டாம் வேண்டாம், நீ இங்க பாடக்கூடாது.
வேற எங்க பாடணும்?
என் நீலா மாமல்லபுரத்துல பாடுவா. அங்க கடலோரத்துல ஒரு கோயில் இருக்கு, நீ பாத்திருக்கியா? அந்த கோயில் மேல கடல் அலைகள் வந்து வந்து
மோதிக்கிட்டே இருக்கும்.
எதுக்காக அப்படி மோது தெரியுமா? ஏ பாறையே, உன்னை கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சதேன் பாரு அப்படின்னு அந்த அலை கத்துது.
ஆனா என்னை அழிக்கவே முடியாதுன்னு அந்த கோவில் நிமிர்ந்து நிக்குது.
ஆமா,
உலகத்துல வேற எங்கேயும் அந்த அதிசயத்தை பார்க்கவே முடியாது.
மாமல்லபுரத்துல மட்டும்தான் பார்த்திருப்ப இல்ல?
ஆமா. இல்ல இல்ல, நான் பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல.
நீ பார்த்ததாக இப்பதானே சொன்ன?
ஆமா, இல்ல, பார்த்தவங்க சொன்னதே கேட்டதாக சொன்னேன்.
பொய், நீ பொய் சொல்ற. என்கிட்ட உண்மை மறைக்கிற. கட்டிய கணவனுக்கே நீ துரோகம் செய்யற. நீ பெண் அல்ல, பேய், பேய். என் முன்னால் நிற்காதே, போ.
தேவி, என் மேல உயிரையே வச்சிருக்கிற கணவரை எனக்கு கொடுத்துட்டு அவருக்கு உண்மையா நடக்க முடியாத மனைவியா என்னை ஆக்கிட்டிய. உன்னை போல் நானும் ஒரு பெண் தானே. உனக்கு என் மீது இரக்கமே இல்லையா? எவ்வளவு பெரிய கொடுமையை என் மேல சுமத்திட்டிய.
ரவி, நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன ரவி?
மல்லிகாவுக்கும் இறந்து போன நீலாவுக்கும் ஏதோ ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நிச்சயமா தெரியுது.
அப்படியா?
ஆமா, மாமல்லபுரத்துக்கு போறதே இல்லைன்னு இதுவரை சாதிச்ச மல்லிகா தன்னை அறியாம தான் அங்க போயிருந்த உண்மை என்று சொல்லிட்டான்.
அங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டாளா?
இல்லையே, அதுக்கு மேல என்னால் எதுவுமே தெரிஞ்சுக்க முடியல.
நிச்சயமா உன்னால தெரிஞ்சுக்க முடியாது.
ஏன்
மல்லிகா நீ நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணு இல்லை. அவ ஒரு கைதேர்ந்த நாடகக்காரி.
கோபால், நான் அவளை விரும்பினேன், காதலிச்சேன், கல்யாணம் செஞ்சிருக்கேன். அவ என் மனைவிங்கிறது ஞாபகம் இருக்கட்டும்.
உன் மனைவின்னு சொல்லிக்கவே அவளுக்கு யோகியதை கிடையாது.
கோபால், எச்சரிக்கிறேன். மல்லிகாவுக்கு இந்த மர்மத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம். ஆனா நீ நினைக்கிற மாதிரி நிச்சயமா அவ கெட்டவள் அல்ல. யாரா இருந்தாலும் சரி, என் மனைவியை பத்தி கேவலமா பேசினா என்னால தாங்கவே முடியாது. ஆமா
இல்ல ரவி, அரளிய ரோஜான்னு நினைச்சு நீ ஏமாந்துட்ட. உன்னுடைய வாழ்க்கை, தொழில் எல்லாமே அந்த நாட்டியக்காரியால பாழாயிடுச்சு.
கோபால், நிறுத்து. மேல ஏதாவது பேசுறேன் என்னால மன்னிக்கவே முடியாதாமா.
நேத்து வந்த யாரோ ஒரு ஜாலக்காரிக்காக, கணவனுக்கே துரோகம் செய்யற ஒரு வஞ்சகிக்காக நம்முடைய தூய்மையான நட்பை தூக்கி எறிஞ்ச
நண்பனுடைய மனைவியை பற்றி இழிவா பேசுற நீயும் ஒரு நண்பனா? Get out!
Gopal, எத்தனையோ ஆண்டுகளாக இணை பிரியாத நட்பு கேவலம் ஒரு பெண்ணால் பாழ்பட்டு போவதா? கூடாது. ரவிக்கு வந்த ஆத்திரம், நீ அவன் மனைவியையே தூக்கி எறிந்து பேசியதால் ஏற்பட்ட கோபம் வேறு யாருக்கு வந்திருந்தாலும் அடிக்கத்தான் செய்வார்கள். அவன் குழம்பி கிடக்கிறான், வழி தெரியாமல் தவிக்கிறான். அவனுக்கு உதவி செய்வதை விட்டு இப்படி வந்து மூலையில் முடங்கி கிடக்கலாமா? மகாபலிபுரத்தில் செத்தவளுக்கும் மல்லிகாவுக்கும் என்னதான் தொடர்பு? அதை எப்படித்தான் கண்டுபிடிப்பது? அவள் யார், இவள் யார்? மகாபலிபுரத்துல செத்தவளை போட்டோ எடுத்தாங்களே, அதை பார்த்தா ஏதாவது துப்பு கிடைக்கும். ஆமா.